எனக்கு ஞாபகம் வந்தது, மேட்டூர்ல ஒரு சின்ன ஒரு இது, மேட்டூர் என்ன நடந்தது புரியல. மேட்டூர்ல ஒரு இது நடந்தது சொல்றா, அதில் ஒரு பேச்சாளர் பேசுறார். அவர் பேசும் பொழுது மைக்கு கோளாறு பண்ணி, மைக்கு கோளாறு பண்ண உடனே அவர் வந்து மைக்காரனை செட்டுக்காரனை பார்த்து மைக்கு தம்பி பாரு அப்படின்னாரு.
But I'll come, okay?
அவன் வந்து நல்லா பார்த்துட்டு அப்புறம் மைக்கையும் மாற்றிட்டான், வேற மைக் வச்சுட்டான்.
50th.
பார்த்தா அப்புறம் திருப்பியும் அது பேசும்போது மைக் சத்தம் சரியாக கேட்கல, மைக்கு கோளாறு. அவரு தம்பி என்னப்பா திருப்பியும் பாரு அப்படின்னாரு. அவன் வந்து திருப்பியும் பார்த்தான். பார்த்துட்டு எல்லாம் டெஸ்ட் பண்ணான், கனெக்ஷன்லாம், மைக்குக்குள்ள கனெக்ஷன், இது கனெக்ஷன், ஸ்பீக்கர்லாம் இருக்கும், அந்த ஸ்பீக்கருக்குள்ள கனெக்ஷன்லாம் டெஸ்ட் பண்ணான். பண்ணிட்டு அவன் சொன்னான், சார் மைக்கு நல்லா தான் இருக்கு, ஸ்பீக்கர் தான் கொஞ்சம் லூசு அப்படின்னா. அவன் ஸ்பீக்கர்னா பேசுறவன் சொல்லல, கூட்டத்தில் உள்ளவங்க எல்லாம் சிரிச்சுட்டாங்க, கூட்டத்தில் உள்ளவங்க எல்லாம் சிரிச்சுட்டாங்க. அவன் ஆனா பேசுறவன் சொல்லல, அவன் ஸ்பீக்கர்னா லவுட் ஸ்பீக்கர் சொன்னான். இவங்கெல்லாம் ஸ்பீக்கர் இந்த பேசுறவன் வச்சுட்டு சிரிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே ஒரு அந்த ஒரு சான்ஸே இல்லாம நல்ல முறையில் அமைத்து கொடுத்ததற்கு அவருக்கும் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமானவருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே, அமர்ந்த பெருமாளே.
சுக்ரீவன்ங்கிற நாளைக்கு.
இல்லை, கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க, எழுந்துக்கூடாது. வேற என்ன பிரயோஜனம்? உட்காரு கொஞ்சம், 2 நிமிஷம் தான். ஒருத்தர் சொல்லும் போது அவருக்கு நன்றி கூட தெரிவிக்காம நம்ம எழுந்துட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன இருக்குது? இவ்வளவு நேரம் உட்காந்தீங்க, 2 நிமிஷம் ஆக போறது. சொன்னவருக்கு ஒரு நன்றி தெரிவிக்க நம்ம சார்பு உங்க சார்பு தான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், தனியாக கூட நான் தனியாக சொல்றேன். அதனால எப்போதுமே உடனே எழுந்திருக்காதீங்க. அவர் முடிஞ்ச உடனே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம். நான் தான் முதல்ல எனக்கு டைம் கொடுக்கணும்னா அவர் மறந்து போயிட்டு கஷ்டம் இருக்கிறதுக்கு இந்த ரீதியாக தான் நான் முதல்ல சொல்றது. அன்பர்களே, 2 நாட்களாக சிறப்பான முறையிலே கம்பராமாயண சொற்பொழிவு நிகழ்ச்சி இந்த ஆலயத்தில் நடந்திருக்கின்றது. திரு பி. பால்வடி அவர்கள் கம்பராமாயணத்தின் சாரத்தையே எடுத்துச் சொல்லிக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ராமாயண கதை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அது எத்தனை முறை கேட்டாலும் அதில் ஒரு சளைக்காத இருக்கும். அதுவும் அது 24,000 ஸ்லோகம், 10,000 ஸ்லோகம், 2,000 ஸ்லோகம், 24 ஸ்லோகம், நாராயணியத்திலே 26 ஸ்லோகம் இருக்கு. அதுக்கப்புறம் ஆழ்வார்கள்லாம் 10 ஸ்லோகம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்லோகத்திலேயே இருக்கிறது ராமாயண கதை. அதனால் ராமாயண கதை எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். ஆனால் அந்த கதையினுடைய தாற்பயம், அதனுடைய கேரக்டர் அனலைஸ் பண்றது தான் ரொம்ப விசேஷமான இது. அதுதான் 2 நாள் அவர் பண்ணிருக்கார். ராமாயணத்தை சொல்றது எல்லாருக்கும் குழந்தை கேட்டா கூட ராமன் தெரியுமே, ராமாயணத்தை அவர் என்ன கேட்கறது, அது முக்கியம் இல்லை. ராமாயணத்துல கதை எல்லாருக்கும் தெரிந்தது, எல்லாருக்கும். ஆனால் அது சிறப்பான முறையிலே அது தேவியின் பெருமை பற்றி, சீதாதேவியின் பெருமை, மகாலட்சுமியின் பெருமை பற்றியும் இன்றைய தினம் சொல்லின் செல்வன் என்ற தலைப்பிலே ஆஞ்சநேய பகவான் பற்றி பூராவும் கம்பராமாயணத்தில் என்னென்ன இடத்தில் அவருடைய ஒழுக்கங்கள், அவருடைய வீரங்கள், அவருடைய சொல்லாட்சி திறமை எல்லாத்தையும் பற்றி அவர் விரைவாக சிறப்பான முறையிலே எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஆலயத்தின் சார்பிலும் குருபாதுகா சமாஜத்தின் சார்பிலும் நன்றியை வணக்கத்தை தெரிவிக்கிறேன். அவருக்கு பிரசன்ன விநாயகர் அருளும் திடமான ஆரோக்கியமும் வளமான வாழ்வும் என்ற உங்கள் எல்லோரும் சார்பிலும் ஆலய சார்பிலும் வாழ்த்துகிறேன். அவர் வருமாறு இருக்கும்படி இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவருக்கு குருபாத சமாஜ சமயத்திலே வந்திருந்த அனைவரும் எல்லோரும் அமைதியாக இருந்து 2 நாட்கள் சிறப்பான முறையிலே ஒத்துழைத்து அவருடைய சொற்பொழிவை கேட்டு இறைவன் அருளுக்கு பார்த்து பார்த்துட்டு உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றியை வணக்கத்தை.